விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசைக்கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். விருச்சிக ராசி குரு அதிசார பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்னாம் நாள் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக கடக ராசியில உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார் நாற்பத்தி ஒன்பது நாள். அதாவது ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நாற்பத்தி ஒன்பது நாள். நேர்கதியில ஒரு இருபத்தி நாலு நாள், வக்கரகதியில ஒரு இருபத்தி அஞ்சு நாள், ஆக மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாள் கடக ராசியில உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார் குரு பகவான். இதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, எந்த விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும், இந்த அதிசார குரு பெய குரு பெயர்ச்சியால நாற்பத்தி ஒன்பது நாளைக்கு எப்படிப்பட்ட பெரிய நல்ல பலன்கள் ஏற்படும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்துல நவ கிரகத்துல சுப கிரகம் அப்படின்னா அது வந்து குரு தான். நூறு சதவீதம் சுப கிரகம் அப்படின்னா அது குரு தான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. நம்மளுடைய சுய ஜாதகத்துல ஏதாவது அஷ்டமாதிபதி தசை, அதே போல பார்த்தீங்கன்னா அவயோக தசை, கண்டக தசை அப்படிலாம் நடந்தா கூட குரு பார்வை இருந்து அந்த தசை நடத்தும் பொழுது அதனுடைய கெடுபலன்கள் குறையும். அப்ப குரு பார்வைக்கு அவ்வளவு விசேஷம் உடையது. எந்த ஒரு கெடுபலனுடைய தாக்கத்தையும் குறைக்கக்கூடிய வலிமை சக்தி உண்டு குரு பகவானுக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா குரு தான் பொன், பொருள், கௌரவம், அந்தஸ்து இதுக்கெல்லாம் அதிபதி. ஒருத்தருக்கு தங்கம் எவ்வளவு சேரணும், தங்கம் சேருமா சேராதா, தங்கத்தை சொல்லக்கூடிய கிரகம் குரு. அதே போல பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், ஒரு ஒருத்தருடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், பொருளாதாரம் சேமிப்புல இருக்குமா கடன்ல இருக்குமா, பொருளாதாரத்தோடைய வளர்ச்சி ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், அதெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம் குரு. புத்திரக்காரகன், ஒருத்தருக்கு வந்து குழந்தை இருக்குமா இருக்காதா, அந்த குழந்தையால இவருக்கு பிரயோஜனம் இருக்குமா, இந்த மாதிரியான குழந்தையை பற்றிய நிலையை சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். அதே போல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பணமே இல்லைன்னா கூட கௌரவமாகவும் அந்தஸ்தாகவும் வாழக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் குரு பகவான் தான். அப்போ பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு குரு நவ, அதாவது மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவரில் முக்கியமானவர் யார் அப்படின்னா குரு பகவான் தான். அப்போ இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குரு பகவான் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரசானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய குரு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் மிதுனத்துல. எது வரைக்கும்? அடுத்த மே மாசம் வரைக்கும் சஞ்சரிக்கிறார். ஆனா இப்ப அதிசாரமா ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். எட்டாம் இடத்துல எட்டில் வாலி பட்டமிடந்தான்ங்கிறார் அஷ்டம குரு. அதாவது புலிப்பாணி சொல்றாரு, எட்டில் வாலி பட்டமிடந்தான். வாலியே வாலியுடைய பலம் என்ன? யாரு முன்னாடி வந்து சண்டை போட்டாலும் அவருடைய பாதி பலம் வாலியை வந்து சேரும். அப்படியேப்பட்ட வாலி அவருக்கு எட்டுல குரு வரும்போது ஸ்ரீராமர் வந்து பின்னாடி இருந்து அம்பால அவர் அடிச்சிருவார். அப்ப எட்டில் வாலி பட்டம், வாலிக்கே அந்த நிலைமை அஷ்டம குருங்கும் பொழுது. அப்ப நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. பொருளாதார சம்பந்தமான கடுமையான நெருக்கடியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் நஷ்டங்களை சொல்லக்கூடிய அமைப்பு தான் அஷ்டம குரு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு அதிசாரமாக நாற்பத்தி ஒன்பது நாள் வர போறார். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வருவார். அப்போ அதிசாரமாக அதுக்கு ட்ரெய்லராக இந்த குரு பகவான் உச்சமாகி அதுவும் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்து குரு அதிர்ஷ்ட குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார். மிக அற்புதமான பலன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம், தந்தைக்கு தந்தை வழி அனுகூலங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சி, வெளிநாடு சம்பந்தமாக பாஸ்போர்ட், விசா இதெல்லாம் நல்லா கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா பாக்கியங்கள், அதிர்ஷ்டம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, கல்வியில மேன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டு ஒம்பது, ரெண்டாம் இடத்த அதிபதி ஒன்பதுல இருக்காருன்னா எப்பவுமே ரெண்டு தனம் பொருளாதாரம், ஒன்பது பாக்கியம், எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு திடீர் நன்மை, இந்த மாதிரி எதிர்பாராத பொருள் வரவை சொல்லக்கூடியது இந்த ரெண்டு ஒன்பது, ரெண்டாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறது. அதே போல குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா குடும்பத்துல புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்போ அல்லது திருமணமோ அந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடந்து குடும்பத்திலே புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் ஏற்படும். அஞ்சாம் இடத்து அதிபதியும் அவர் தான். அஞ்சாம் இடத்து அதிபதி அஞ்சாம் இடத்து அதிபதி ஒன்பதுல இருக்காருன்னா அஞ்சாம் இடங்கிறதுனா புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டுலாம் சொல்லக்கூடிய இடம். அப்ப அஞ்சாம் இடத்து அதிபதி ஒன்பதுல இருக்காருன்னா அஞ்சும் ஒன்பதும் மிஞ்சும் பொருள் தரும்பாங்க. பொருளாதார சம்பந்தமா பெரிய வளர்ச்சி, திடீர் நன்மை, திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. ரெண்டுமே திரிகோணஸ்தானம். அஞ்சாம் ஒரு திரிகோணாதிபதி மற்றொரு திரிகோணத்துல இருக்கார், அதுவும் உச்சமா இருக்கார் அப்படிங்கும்போது பெரிய லாபம். அப்ப அஞ்சாம் இடத்து அதிபதி ஒன்பதுல இருக்கார் அப்படின்னா பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத தனவரவை சொல்லக்கூடிய அமைப்பு, குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே போல திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, பதவி பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் இடங்கிறது பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த ஒன்பதாம் இடத்து குருங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு நற்பலன்களை தரும். இப்ப குரு பகவான் எங்க இருந்தாலும் அவர் இருக்கிற இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பார்வையா உங்க ராசியவே பார்க்கிறார். அப்ப உங்களுடைய ஆரோக்கியம் சீர்படும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனோநிலை, சிந்தனை செயல்திறன்லாம் சிற சீர்படக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவா தெளிவான ஆரோக்கியம், அதே போல எடுத்த காரியமெல்லாம் வெற்றி, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும். அடுத்ததா ஏழாவது பார்வையா உங்க ராசிக்கு மூணாம் இடத்தை பார்ப்பார். மூணாம் இடங்கிறது என்ன? இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து எல்லாம் சொல்லக்கூடிய இடம். நம்ம முத முதல்ல எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் மூணாம் இடம் தான். அப்போ குரு ஏழாவது பார்வையா முழு பார்வையா உச்சமாய் பார்க்கறதுனால எடுத்த காரியம் அனைத்தும் தடை இல்லாம எடுத்த அந்த முயற்சியிலே வெற்றி தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த அதிசார பலனாக. அப்போ பார்த்தீங்கன்னா இளைய சகோதரி வழி அனுகூலங்கள், புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கையெழுத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா கையெழுத்து மூலமாக லாபம், ஒப்பந்தம் அந்த எதிர்பார்த்து ஏதாவது கான்ட்ராக்ட் எதிர்பார்த்துருந்தாங்கன்னா அந்த கான்ட்ராக்ட்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடம் கீர்த்திஸ்தானம், புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாவது பார்வை, அதாவது ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். ஏற்கனவே அங்கே சனி இருக்கார். அப்போ சனியும் சுபத்துவம் அடைகிறார். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார், அதுவும் சொந்த வீட்டை பார்க்கிறார், உச்சமாயி பார்க்கிறார். அஞ்சாம் இடம் சிறப்படைகிறது. அப்போ காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான உங்களுக்கு அனுகூலமான நிலை, குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் அனைத்தும், வீட்டிலே சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், மனசு உடலும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த ஒன்பதாம் இடத்து குரு, இந்த அதிசார குரு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு சாக்பாட்டு மாதிரி. தசாபுத்தி ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் இந்த காலங்கிறது ஒரு பெரிய யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுங்கிறது விருச்சிக ராசிக்கார வரைக்கும் ஒரு பொற்காலம் என்றே சொல்ல வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.